Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, மனிதனுக்கு மட்டுமே வாய்த்த அற்புத சக்திகள் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது மனிதன் தான் இந்த உலகத்தையே வந்து ஆள பிறந்திருக்கான் அப்படின்றத வந்து யாராலையும் மறுக்க முடியாது. இந்த உலகத்தை மனிதன் வந்து ஆண்டுகிட்டு இருக்கான் அப்படின்றதையும் யாராலையும் மறுக்க முடியாது. அது உண்மையான விஷயம். இப்போ இந்த மாதிரி உலகையே ஆளும் திறன் வந்து மனிதனுக்கு மட்டுமே எப்படி இருக்குது, எப்படி கிடைச்சது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத சக்தி மனிதனுக்கு மட்டுமே படைக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி அற்புத சக்தியில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, மனிதனால் மட்டும்தான் சிந்தித்து செயல்பட முடியும். இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, மொழி அறிவும் பேசக்கூடிய அறிவுமே பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற உயிரினங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேசக்கூடிய ஆற்றல் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. வேறு எந்த ஒரு உயிரினமும் வந்து மொழி அமைப்பில் பேசுறதில்லை. மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு மட்டும்தான் இந்த கற்றுக்கொள்ளும் ஆற்றல் இருக்குங்க. கற்றுக்கொள்ள கூடிய ஆற்றல் இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு அதை வந்து கற்பிக்கக்கூடிய திறமையும் வந்து மனிதனுக்கு தான் இருக்குது. இதையெல்லாம் விட மனிதனுக்கு வந்து இன்னொரு அற்புத சக்தி இருக்குதுங்க. இந்த அற்புத சக்தி வந்து வேற எந்த உயிரினங்களுக்குமே கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் நிமிர்ந்து நிற்கக்கூடிய சக்தியும் நிமிர்ந்து அமரக்கூடிய சக்தியும் வந்து மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. அதாவது முதுகெலும்பை நேர்கோட்டில் வச்சு நிற்க முடியும், அமர முடியும். அப்படி செய்யும்போது அவனுடைய மூளையினுடைய செயல்திறன் அதிகமாகுது அப்படின்றத வந்து நீங்கள் அறிவியல் பூர்வமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது வந்து அறிவியல் உண்மையும் கூட. இப்போ மனிதனுக்கு மட்டும்தான் இந்த சக்தியெல்லாம் இருக்கிறதுனால அவன் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றத பற்றி யோசிக்க முடியும், அதோட அதை வந்து செயல்படுத்தவும் முடியும். மனிதன் வந்து முன்னேற்றத்தை பற்றி யோசிக்கலை அப்படின்னா அவனால் செயல்படுத்த முடியாது. அந்த சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான சக்தியினால தான் அவன் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறான். அவன் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறான், புதிய தேவைகளை வந்து நிறைவேற்றிக்கிறான், ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறான், மற்றவங்களுக்கு விஷயங்களை கற்றுக் கொடுக்குறான். இந்த மாதிரி அறிவாற்றலை வளர்த்துக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகளை வந்து அவன் உருவாக்கி வச்சுருக்கான். புத்தகங்களாகட்டும், அறிவியல் கருவிகளாகட்டும், நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுறது சக்தியாகட்டும், எல்லாமே அவனுடைய சிந்திக்கிற ஆற்றல்னால வந்தது தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஞாபகப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால மனிதனுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை அவன் வந்து குவிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்றத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். இன்றைக்கி ஒரு சாதனையை ஒருத்தர் நிகழ்த்தினார்னா அதே சாதனையை மறுநாளே இன்னொரு மனிதன் வந்து அதை வந்து முறியடிக்கிறான். அதாவது அதை தாண்டி இன்னொரு சாதனையை செய்கிறான். இந்த மாதிரி மனிதர்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இது வந்து இடத்துக்கு இடம், நேரத்துக்கு நேரம் வந்து மாறிக்கிட்டே இருக்குன்றதை நீங்கள் உறுதியாக நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி செஞ்சு முடிச்சிருக்கிற விஷயம் நீங்கள் வந்து சாதனையை நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, உண்மையாகவே சாதனையாக இருக்கும். ஆனால் நீங்கள் செஞ்சு முடித்த அடுத்த வினாடியே, அடுத்த நிமிஷமே இன்னொரு இடத்துல நீங்கள் செஞ்ச சாதனையை விட ஒரு படி மேலே இன்னொருத்தர் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதையும் நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுருக்கணும். ஏன்னா நான் சாதனையாளர் அப்படின்றது வந்து எனக்கு பெருமையாக இருக்கலாம், ஆனால் நான் மட்டும்தான் சாதனையாளர் அப்படின்றத நான் நினச்சேன்னா அது வந்து தலை கர்வமாக மாறிடும். அதனால் நீங்கள் எப்பவுமே நீங்கள் சாதனையாளராக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் மட்டும்தான் சாதனையாளர்னு நீங்கள் ஒருபோதும் நீங்கள் நினைக்க ஆரம்பிக்காதீங்க. அடுத்தடுத்த சாதனைகளை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் முன்னெடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் சாதனைகளை செய்யும்போது, பெரிய விஷயங்களை சாதிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த உலகமே உங்களை வந்து ரொம்ப பிரமிப்பாக பார்க்கும். இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. இந்த மனிதனுக்கு மட்டுமே இருக்கிற இந்த அற்புத சக்திகளை யாரெல்லாம் சிறப்பாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் பெரிய தலைவர்களாகிறாங்க, பெரிய உதாரணங்களாகிறாங்க, பெரிய செயல்களை அவ அவர்களால் வந்து செய்து முடிக்க முடியுது. அதனால இந்த மாதிரி சக்திகள் வந்து பெரிய தலைவர்களுக்கு மட்டும்தான் இருக்கா, பெரிய சாதனையாளர்களுக்கு மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. சராசரி மனிதர்கள் எல்லாருக்குமே இந்த அற்புத சக்திகள் எல்லாத்துக்கும் சரிசமமாக தான் இந்த சக்திகள் படைக்கப்பட்டிருக்கு. அந்த சக்திகளை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய முன்னேற்றத்தினுடைய படிக்கட்டுகள் அமையுதே தவிர இது வந்து யாருக்கும் தனிப்பட்ட முறையில் ஸ்பெஷலாக எந்த சக்தியும் படைக்கப்படலை. அவங்க அந்த திறமையை வந்து வளர்த்துக்கிறாங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு முயற்சிகளால் வந்து அவங்க வந்து வெற்றியை வந்து தொடர்ச்சியாக வந்து அதிக உச்சபட்ச வெற்றியை அடைய முயற்சி பண்ணுறாங்க, அடையிறாங்க. மனிதனுடைய அற்புத சக்திகள் இவ்வளவு இருக்கும்போது மனிதன் வந்து மற்றவங்களை பார்த்து பிரமிக்கிறதுக்காக தான் பிறந்தானா அல்லது வந்து பிரமிக்கக்கூடிய விஷயங்களை படைக்கிறதுக்காக பிறந்தானா அப்படின்றத நம்ம வந்து யோசித்து பார்க்கும்போது, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம வந்து யோசித்து பார்க்கும்போது நம்மளுடைய மனதில் ஒரு சிறிய தீப்பொறி தோன்றுனா கூட போதுங்க, நம்மளும் வந்து இந்த சாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து நம்ம முதல் படி எடுத்து வச்சிருவோம். அந்த முதல் படி எடுத்து வைக்கும்போது தான் வந்து பெரிய யோசனையாக இருக்குமே தவிர, நீங்கள் ஒரு இடத்துல ஒரு மலை மேலே ஏறுறீங்கன்னா அது முதல் படி எடுத்து வைக்கிற வரைக்கும் தான் நீங்கள் அந்த மலையை ஏறுறதை உறுதி செய்யாமல் இருப்பீங்க. ஆனால் முதல் படி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த படிகளை நீங்கள் வந்து ஏறத்தான் செய்வீங்க, அந்த மலையினுடைய உச்சத்தை நீங்கள் அடையத்தான் செய்வீங்க. முதல் படியிலிருந்து நீங்கள் உங்களுடைய பயணத்தை துவங்குங்க. இந்த உலகத்தில் யாருமே வந்து மற்றவங்களை பார்த்து பிரமிச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கையை நிறைவு செய்கிறதுக்காக யாருமே பிறக்கலை அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனுமே வந்து சாதனை படைக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கான். அவனுடைய வாழ்க்கை ஒவ்வொரு காரணங்களுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அவன் தோன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்றத அவங்கவுங்களே முடிவு பண்ணிக்கணும், அவங்கவுங்களே கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிக்கிற முயற்சியில தான் நம்மளுடைய திறமையை நம்மளால் அடையாளம் கண்டுபிடிச்சிக்க முடியும். நமக்கு திறமையும் ஆர்வமும் இருக்கிற துறையில் நம்ம வந்து நம்மளுடைய செயல் திட்டங்களை முன்னெடுத்தோம்னா நிச்சயமாக நம்மளும் வந்து பிரமிக்கத்தக்க வெற்றிகளை நம்ம அடைய முடியும். மனிதர்களுக்கு மட்டுமே இருக்கிற இந்த அற்புத சக்திகளை நம்ம பயன்படுத்த முழு முயற்சியோட முயற்சி செய்வோம். எல்லோருக்குமே வெற்றி சாத்தியம் அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.